எக்ஸ் தளத்தில் சர்ச்சைக்குரிய பதிவு தொடர்பாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. Chidambaram மீது நடவடிக்கை எடுக்குமாறு காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் மணிப்பூர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்துள்ளது பரபரப்பான செய்தியாகியுள்ளது. மணிப்பூர் சர்ச்சை தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் ப. Chidambaram வெளியிட்டுள்ள அறிக்கை வடகிழக்கு மாநிலங்களையும் மக்களையும் காங்கிரஸ் கட்சியின் அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துவதாக பாஜக குற்றம் சாட்டும் நிலையில் இருந்தது. பாஜக குற்றம் சாட்டுவதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் சொந்த கட்சியான காங்கிரஸ் கட்சியே ப. Chidambaram த்தை கட்டம் கட்டுவதற்கான காரணம் என்ன? வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான மணிப்பூரில் பழங்குடி அந்தஸ்து கோரி மெய்தி சமூக மக்கள் போராடி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து மெய்தி மற்றும் கூக்கி சமூகத்தினரிடையே மோதல் எழுந்து வன்முறை வெடித்தது. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். முதல்வரின் வீடு, அரசு சொத்துக்கள், எம்எல்ஏக்கள் வீடுகள் தாக்கப்பட்டன. வன்முறை மீண்டும் தலை தூக்கியுள்ளதால் அங்கு கூடுதலாக 5000 கூடுதல் ராணுவ படையினரை உள்துறை அமைச்சகம் அனுப்பியிருக்கிறது. இந்த நிலையில் கூடுதல் படையை அனுப்புவது பிரச்சனைக்கு தீர்வல்ல. பிரதமர் modi மணிப்பூர் செல்ல வேண்டும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. Chidambaram எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை போட்டார். மணிப்பூரில் மேலும் 5000 வீரர்களை குவிப்பது அம்மாநில பிரச்சனைக்கு தீர்வு காணும் வழியல்ல. முதல்வர் பைரன் சிங் தான் பிரச்சனைக்கு காரணம் என்பதை ஒப்புக்கொண்டு அவரை பதவி நீக்கம் செய்வதே அறிவார்ந்த செயல். உண்மையான பிராந்திய சுயாட்சி கொண்டிருந்தால் மட்டுமே மெய்தி, கூகி, நாகா மக்கள் ஒன்றாக வாழ முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பிரதமர் தமது பிடிவாதத்தை கைவிட்டு மணிப்பூர் சென்று அம்மக்களிடம் பேசி அவர்களின் குறைகள், விருப்பங்களை கேட்க வேண்டும். இதுவே சிறந்த அரசியல் பண்பாக இருக்கும் என்று ப. Chidambaram தமது பதிவில் கூறியிருந்தார். மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு மணிப்பூர் காங்கிரஸ் தலைவர்கள் எழுதிய கடிதத்தில், மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக ப. Chidambaram பதிவின் உள்ளடக்கத்தை நாங்கள் ஒருமனதாக கண்டிக்கிறோம் என்று கூறியுள்ளனர். மேலும் மாநிலத்தின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கான தங்கள் கட்சியின் உறுதிப்பாட்டை காங்கிரஸ் தலைவர்கள் வலியுறுத்தினர். ப. Chidambaram த்தின் இன்றைய பதிவுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் கட்சி தலைவரிடம் கோரிக்கை வைத்தனர். நிலை இப்படி இருக்க மணிப்பூரில் இப்போது இருக்கும் நெருக்கடிக்கு காரணமே ப. Chidambaram தான் என அம்மாநில முதல்வர் பைரன் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். Chidambaram அப்போதைய காங்கிரஸ் அரசாங்கத்தில் உள்துறை அமைச்சராக இருந்தபோது இதே மியான்மரை சேர்ந்த சோமி புரட்சி படையின் தலைவரான தங்லியன் என்பவரை சந்தித்து மியான்மரை சேர்ந்தவர்களை உள்ளே அனுமதித்தது இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் என குண்டை தூக்கி போட்டுள்ளார். முதல்வர் பைரன் சிங் வெளியிட்டுள்ள புகைப்படத்தில் கருப்பு கோட் அணிந்து ஜம்பமாய் பிரிவினைவாதிகளுடன் உரையாடுபவர் அப்போதைய உள்துறை அமைச்சராக இருந்த ப. Chidambaram என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய நெருக்கடி இனக்கலவரத்தால் அல்ல, இது மியான்மரில் இருந்து போதைப் பொருளுடன் சட்டவிரோதமாக குடியேறுவதும் மணிப்பூர் மற்றும் வடகிழக்கு முழுவதும் உள்ள பழங்குடியின மக்களை கட்டுப்படுத்த முயல்வதும் இந்த பிரச்சனையின் ஆரம்பமாகும். இந்த வெளிநாட்டினரை இந்தியாவிற்குள் நுழைய அனுமதித்தது ஏன் மணிப்பூருக்குள் நுழைய அனுமதித்தது மற்றும் சட்டவிரோதமான நிலத்தடி குழுக்களுடன் செயல்படும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது ஏன் என்பதை நான் அவருக்கு இந்த புகைப்படங்களுடன் நினைவுபடுத்த விரும்புகிறேன் என்று முதலமைச்சர் பைரன் சிங் கேள்வி எழுப்பியுள்ளார். பிரதமர் modi க்கு எதிராக கருத்துக்களை கூறி பிரச்சனையை பெரிசாக்கலாம் என நினைத்து தனது எக்ஸ் தளத்தில் இட்ட பதிவு தனது சொந்த கட்சிக்காரர்களை எதிர்க்கும் நிலையில் வந்து நிற்கிறது. அத்துடன் உள்துறை அமைச்சராக இருந்தபோது பிரிவினைவாதிகளுடன் தொடர்பில் இருந்த கதையும் வெளியாகி உள்ளதால் ப Chidambaram பெரிய சிக்கலில் சிக்கியுள்ளார் என்றே சொல்லப்படுகிறது. அடுத்ததாக கட்சி தலைமை என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்று எதிர்நோக்கி காத்திருக்கிறது ப Chidambaram த்தின் தரப்பு.